ஐயா முத்துவேல் கருணாநிதி மகன் மு க ஸ்டாலின் அவர்களே, தயவு செய்து பதவி விலகிறியா? உன்னோட ஆட்சியில் எங்கே பார்த்தாலும் கொலையாக நடக்குதுயா, உன்னால் அதை தடுக்க முடியலையா? தயவு செய்து பதவி விலகிறியா? உன்னோட ஆட்சியில் எங்கே பார்த்தாலும் வழிப்பறி, செயின் பறிப்பு, கொலை கொள்ளையாக நடக்குதுயா, உன்னால் அதை தடுக்க முடியலையா? தயவு செய்து பதவி விலகிறியா ராசா? உன்னோட ஆட்சியில் எங்கே பார்த்தாலும் ஆற்று மணல் கொள்ளையடிக்கிறாங்க, காட்டு வளங்களை வெட்டி கடத்திக்கிட்டு இருக்கிறாங்க, மலை வளங்களை வெட்டி கடத்திக்கிட்டு இருக்காங்க, அதையெல்லாம் உன்னால் தடுக்கவே முடியலையா? ஐயா ராசா, தயவு செய்து நீ பதவி விலகிறியா? நாட்டு மக்களுக்கு நீ செய்யக்கூடிய நல்லது இது ஒன்று தான் ஐயா.